அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போகிற டிஷ் வந்து ஒரு மசாலா சுண்டல். மசாலா சுண்டல்னா அந்த சாட்டு வண்டிங்கள்லாம் விற்பாங்களே அந்த சுண்டல் இல்லை, அது வேற சுண்டல். இது வந்து நம்ம சவுத் இண்டியன் டிஷ் தான், நம்ம ஊர் சைட் டிஷ் தான். சைட் டிஷ்ன்னு சொல்ல முடியாது, ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. நம்ம ஊர் சைட்லேயே ஒரு 6 சுவையும் இருக்கிற சுண்டல் இது. எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸ்நாக்ஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னால் இந்த ஸ்நாக்ஸ் தான். எண்ணெய்லாம் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம், தைரியமாக குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். அது மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸு. அந்த ஸ்நாக்ஸு என்னென்ன சேர்க்குறாங்க, என்ன ரேஷியோவில் சேர்க்குறாங்க, அதெல்லாம் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த சுண்டல் செய்யறதுக்கு நம்ம பட்டாணி எடுக்கிறோம் இல்லையா? பட்டாணி வந்து 2 பட்டாணி கிடைக்கும். பச்சை பட்டாணி கிடைக்கும், ஒயிட் கலர் பட்டாணி கிடைக்கும், வெள்ளை கலர். நம்ம வெள்ளை கலர் தான் எடுத்துக்க போகிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும் செய்யறதுக்கு. அப்போ தான் இந்த பட்டாணி நல்லா வேகும். எந்த அளவுக்கு வேக வைக்கணும் அப்படின்னா, நம்ம நசுக்கணும் அப்படின்னா தோல் உடனே தனியாக வந்துடணும், நல்லா மாவு மாதிரி நசுங்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சாதான் இந்த சுண்டல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 1/4 கிலோ பட்டாணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. ஒரு 4-5 சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். விறகு அடுப்பில் வேக வைக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு 1 மணி நேரம் ஆகும். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு 7-8 விசில் வச்சு நல்லா வேக வச்சுங்க. இது வேகிற நேரத்தில் நம்ம ஒரு அந்த கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா. நான் பழுத்த மிளகாவை எடுத்திருக்கேன். இது மூணுத்தையும் போட்டு நல்லா நான் சாப்பரில் கட் பண்ணிக்கிறேன், நல்லா நசுங்கிடும். இல்லை நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, 3 மிளகா, நான் பழுத்த மிளகா எடுத்திருக்கேன். இது மாதிரி நல்லா அரைச்சி இதை தனியாக எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ செக் பண்ணிடலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லாவே வெந்துடுச்சு. அப்படி நசுக்கணுன்னா அப்படியே மாவு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வெந்தால் தான் இந்த சுண்டல் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை இறக்கிடுவோம். இறக்கிட்டு ஒரு சின்ன ஒரு வாணலி வச்சுப்போம். நம்ம அந்த கார சட்னியை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டு கடுகு நல்லா வெடித்து வர்ற டயத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மிக்சரை இதில் போட்டு இதை நல்லா வதக்கணும். ஒரு 10 நிமிஷம் வதக்கணும்.
இந்த சட்னிக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது வதங்குற நேரத்தில் நம்ம இந்த சுண்டலை வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சட்னி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர், ஒரு ரெட் கலரில் வரும். பார்க்கும் போதே காரம் நம்மளுக்கு தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த சட்னி. இதையும் நம்ம இறக்கிடுவோம். இப்போது நம்ம வேக வச்சிருக்கோம்ல அந்த சுண்டலில் முதல்ல இந்த சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னி வந்து முதல்ல பாதி சேர்த்துக்கலாம், ஏன்னா காரம் அதிகமாகிடுச்சுனாலும் கஷ்டமாயிடும். தேவைப்பட்டால் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தில் ஒரு முக்கால்வாசி வெங்காயம் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாதி மாங்காய் நான் வந்து சீவி இருக்கேன். நீங்கள் துண்டு துண்டாக பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது அளவுலாம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தான். அப்புறம் தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு தேங்காய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். துருவி, அதுவும் துருவி நான் இப்போ இந்த தேங்காய் வந்து சீவி இருக்கேன். துருவி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்க்கும் போதே எப்படி இருக்கும் தெரியுமா? பா, செம்மையாக அப்படியே சாப்பிட்ணுன்னு தூண்டும் இது. அங்கே நம்ம அந்த கடையிலாண்ட போயிட்டு அவன் மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம நாக்கில் எச்சு வரும். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம செக் பண்ணுறோம், ஏன் புளிப்பு, காரம், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னா காரம் மட்டும் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்குது, அந்த திருப்பி அந்த கார சட்னியை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து ஹெல்த் இஷ்யூ எந்த பிரச்சனையும் வராது. இந்த நெஞ்சு எரிக்கிறது அது இதுன்னு எந்த பிரச்சனையும் வராது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நம்பி கொடுக்கலாம். செம்மையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.
எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபை.